திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழக விவசாய பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பிலும் திருப்பூர் பல்லடம் ஊராட்சி ஒன்றிய இச்சிப்பட்டி ஊராட்சி பகுதியில் வாழும் பொதுமக்கள் சார்பிலும் இன்று மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் சாமலாபுரம் குளத்திலிருந்து ரசாயன நீரை கொண்டு வரும் திட்டத்தை தவிர்க்க கோரியும், மக்கள் பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்த முடியாத ரசாயன நீரை தண்ணீரை இங்கிருக்கும் எந்த குட்டையிலும் விட வேண்டாம் என்றும், இதனால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அனுபவம் எங்கள் பகுதியில் வாழும் மக்களுக்கு அனுபவம் உள்ளது என்று தெரிவிக்கும் விதமாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
முத்துக்குமார், கே ஐயம்பாளையம் ஊராட்சியிலிருந்து பேசுகிறோம். இப்போ சாமலாபுரம் கழிவு நீரை வந்து குழாய் மூலிமா இச்சிப்பட்டி கோடாங்கிபாளையம் ஐயம்பாளையம் குழாய் மூலியமாக தண்ணி கொண்டு வர்றதுக்கு சிலர் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் பாதிப்பு வந்து நிறையா இருக்குது. அந்த பாதிப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சுமே இதை செய்கிறாங்க. இதனால் வாழ்வாதாரம் வந்து பாதிக்கும். முக்கிய தொழில் ஐயம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, மாடு ஆடு வளர்த்தல், இது வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கும். பொதுமக்களும் பாதிப்பாங்க. நோய்வாய் படுறதுக்கு நிறையாக வாய்ப்பு இருக்கிறது. ஆழ்துளை கிணறு, நிலத்தடி நீர் கண்டிப்பாக மாசுபட்டு பாதிக்கும். அதுக்கு உண்டான ரெக்கார்டு ரிப்போர்ட்டு எல்லாமே எங்கள் கையில் இருக்குது. அது எல்லாமே இந்த கலெக்டர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்குறோம். ஆயிரத்தி ஐநூறு கிராம மக்கள் வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவித்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. கிராம சபை கூட்டத்திலையுமே தீர்மானம் போட்டிருக்குது. ஊராட்சியிலையுமே தீர்மானம் போட்டு எதிர்ப்பு தெரிவித்து கொடுத்தா எல்லாமே கலெக்டர்கிட்ட ஆகிருக்கு. தக்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.